ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது குமாரகோவில், அதாவது தக்கலை அருகாமையில் உள்ள குமாரகோவிலில் ஒரு ஏழு சென்ட் மனையை தான் பார்க்க போகிறோங்க. வீட்டு மனை, அதாவது நமக்கு வந்து வீட்டு மனையில் இருக்கிற ஒரு அழகான ஒரு மனையை தான் பார்க்க போகிறோம். இது நம்ம பார்க்குறது என்ஹெச் ஃபார்ட்டி செவன், அதாவது நமக்கு திருவனந்தபுரம் நாகர்கோவில் நேஷ்னல் ஹைவே. இதில் இருந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெறும் ஐநூறு மீட்ரு, அதாவது வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற, ஐநூறு மீட்ரு அப்படின்னா அரை கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு சூப்பரான வீடு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம பார்க்குறது இந்த மனையோட பக்கத்தில் இருக்க வீடுகள், அதாவது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீடுகள். அதாவது முதல்ல நம்ம பார்த்தோம், அதில் ஒரு பெரிய வீடு இருந்தது. அதுக்கு அடுத்தால நம்ம மனையை ஒட்டி இருக்கிற ஒரு வீடு தான். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம இந்த டைமில் நம்ம ஒரு இந்த இடத்த வாங்கினோம்னா, நமக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி வாங்கி போட்டோம்னா நம்ம கண்டிப்பாக அந்த ஏரியாவில் ஏராளமான வீடுகள் வரும்போது இதோட விலை வந்து மார்க்கெட் ரேட்டு எங்கேயோ போயிடும். நல்ல மேடான பகுதி இதான் நம்ம சேலு கொண்டு வந்திருக்க மனைங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு சென்ட் ஏழு சென்ட் மனை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீள வாக்கில் இருக்குது. நீள வாக்குலனா உங்களுக்கு இப்போ இப்போ ஜஸ்ட் இப்போ நமக்கு வந்து ஒரு வீடு வைக்கண்டாம், நமக்கு ஒரு தோப்பாக யூஸ் பண்ணனாலும் ஒரு ஏழு சென்டில் ஒரு ஏழு மரங்களை வச்சு, தென்னை மரங்களோ ஏதாவது மரங்கள், தேக்கு மரங்களோ சும்மா வச்சு, நம்ம தேக்கு மரங்கள் வைக்கிறதா இருந்தால் நம்ம சைடில் வச்சா போதும், நமக்கு ஒன்றிலே வீடு பின்னாடி வ கட்டி நமக்கு முன்னாடி கார்டன் மாதிரிலாம் வைக்கலாம். அப்படி நீள வாக்கில் இருக்குது. இப்போ சைடில் இவங்க வந்து பிச்செல்லாம் கட்டியிருக்காங்க, கா ஃபவுண்டேஷன்லாம் கட்டி கிளியர் பண்ணியிருக்காங்க. மிக மிக குறைந்த விலையில், அதாவது இந்த மனையோட விலை கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இப்படி குடியிருப்புகள்லாம் பக்கத்தில் இருக்கிற அந்த இடத்துக்கு ஹைவேல இருந்து, அதாவது நேஷ்னல் ஹைவேலேருந்து வெறும் ஐநூறு மீட்டர் தொலைவில் இருக்க இந்த இடத்தோட ரேட்டை கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. நல்ல மேடான பகுதி. இந்த மனை பார்த்திங்கன்னா நமக்கு காங்கிரீட், அதாவது புதுசாக காங்கிரீட் போட்டிருக்காங்க. நமக்கு நல்ல பாத வசதி, அதாவது நமக்கு பெரிய மினி டாரஸ் வர மினி டாரஸ் வர வர்றதுக்குள்ள பாத வசதியோடு அமைஞ்ச ஒரு மனைங்க. இந்த மனை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மேற்கு மேற்கு திசை பார்த்து இருக்குது. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய தோப்புகள் தோப்புகள் நிறைய ஏராளமாக இருக்குது. நமக்கு இது ஒரு வீட்டு மனையில் இருக்கிறதுனால நமக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு அப்ரூவ்ட் எடுக்கிறதுக்கு எல்லாமே உடனுடனே நமக்கு வந்து வாய்ப்பான ஒரு இடம் இந்த இடம். கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒரு ஏழு சென்ட் எனக்கு வந்து இந்த ரேட்டில் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. இல்லை ஒரு பத்து சென்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மனை உங்களுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட விலை இவங்க கேட்குறது பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு இவங்க எவ்வளோ கேட்குறாங்கன்னா, ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது வெறும் நாலே முக்கால் லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு சென்டோட விலை நாலே முக்கால் லட்சம். இதில் இருந்தும் நாங்கள் உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி உங்களுக்கு வாங்கி தரோம். குறைச்சி பேசி நான் உங்களுக்கு வாங்கி தரேன். இடத்த பார்க்குறீங்க, நல்ல மேடான பகுதி. உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.